அத்தியாயம் 69. மர்மமான கல் கோளம் பாகம் ஆய். லாங் ஹாஃப் சென் தன் புருவங்களைச் சுருக்கிக் கொண்டான். எதிரில் நின்ற நீண்ட கூந்தல் இளைஞனை பொருட்படுத்தாமல் லீ ஷின் மற்றும் லின் ஜியா லூவை பார்த்து, அக்கா, நாம் கிளம்பலாம் என்றான். வேண்டாம், வேண்டாம், போகாதீர்கள். எனக்கு உண்மையில் அதை வாங்க வேண்டும். நான் 2000 தங்க நாணயங்கள் கொடுக்கிறேன், எப்படி? என்று வருத்தம் நிறைந்தவனாகத் தோன்றிய இளைஞன் அவசரமாக பேசினான். இந்த எண்ணிக்கையை கேட்ட லாங் ஹாஃப் சென் தன் கால்களை நிறுத்தாமல் இருக்க முடியவில்லை. தனக்கு கவலையில்லை என்று சொல்வது பொய்யாகிவிடும். 2000 தங்க நாணயங்கள், இது ஆரம்ப விலையை விட 2 மடங்கு அதிகம். ஏலத்தில் ஆரம்ப விலைக்கு கூட இது விற்கப்படாமல் போகலாம். ஏல விடுதியின் நடுத்தர வயது ஊழியர் கவலையற்று நீண்ட கூந்தல் இளைஞனிடம் மெதுவான குரலில், இங்கு கலாட்டா செய்யாதே, அமைதியை கெடுக்காதே, உடனே கிளம்பு என்றார். நீண்ட கூந்தல் இளைஞனின் வாய் சுருங்கியது. அவன் இடுப்பிலிருந்து ஒரு கருப்பு அட்டையை எடுத்து அந்த நபரிடம் நீட்டினான். அண்ணா, நீங்கள் இங்கு புதியவர் போலிருக்கிறது. இந்த மாஸ்டரை உங்களுக்கு தெரியவில்லையா? அந்த கருப்பு அட்டையை கண்டதும் நடுத்தர வயது ஊழியர் உடனடியாக சுதாரித்தார். அவரது முகம் உடனடியாக இறுக்கமாக மாறியது. அவர் தனது கையிலிருந்த அட்டையை மிக உன்னிப்பாக பல கோணங்களில் பார்த்து மரியாதையுடன் நீண்ட கூந்தல் இளைஞனிடம் திருப்பி அளித்தார். மரியாதைக்குரிய சிறப்பு விருந்தினரே, இந்த பொருளை உடனடியாக வாங்கும் உரிமை உங்களுக்கு உண்டு. விற்பவரின் சம்மதம் மட்டுமே தேவை. நீண்ட கூந்தல் இளைஞன் அட்டையை திரும்ப பெற்றதும் மிகுந்த பெருமையுடன் காணப்பட்டான். மீண்டும் லாங் ஹாஃப் சென்னை பார்த்து, எப்படி இருக்கிறது இளம் சகோதரா? பார், நான் இந்த ஏல விடுதியின் எந்த விதியையும் மீறவில்லை. இதை எனக்கு விற்றுவிடு. 2000 தங்க நாணயங்களுக்கு குறையாது. இந்த கரும்பச்சை இரட்டை வாள் பிசாசின் உடலின் ஒரு பகுதியை பயன்படுத்தி மருந்து தயாரிக்க வேண்டும் என்றான். லின் ஜியா லூ வியப்புடன், நீங்கள் ஒரு ரசவாதியா என்று வாய்விட்டுச் சொன்னாள். நீண்ட கூந்தல் இளைஞனின் முகம் இருண்டது. யார் நான் ரசவாதி என்று சொன்னது? நான் ஒரு மந்திரவாதி, மிகவும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரவாதி. மருந்து தயாரிப்பது என் ஒரு பொழுதுபோக்கு மட்டுமே. இந்த சிறந்த மாஸ்டர் பூத்த வேட்டை தேர்வு போட்டியில் பங்கேற்கப் போகிறார் என்று நான் உங்களுக்குச் சொல்கிறேன். பூத வேட்டைகளைப் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அது எங்கள் 6 பெரிய கோவில்களின் வாழ். அவன் வார்த்தைகளை கேட்காதது போல லாங் ஹாஃப் சென் அந்த பச்சை நிற இரட்டை வாள் பிசாசை காட்டி, 2000 தங்க நாணயங்களா உங்களுக்கு விற்கப்பட்டது என்றான். அவன் அவனிடம் மிகக் கடுமையாக இருந்தான். இந்த உளறல் நற்காரனின் முதல் அபிப்பிராயம் அவனுக்குச் சுத்தமாக பிடிக்கவில்லை. சரி, சரி, உங்கள் மாய கிறிஸ்டல் கார்டை எடுங்கள், நான் தங்கத்தை மாற்றிவிடுகிறேன் என்று சொல்லி அவன் தன் இடது கையை அசைத்தான். ஒரு சிவப்பு ஒளி மின்னியது. கரும்பச்சை இரட்டை வாள் பிசாசு கண் இமைக்கும் நேரத்தில் மறைந்தது.
Long Hao Chen வியப்புடன் அவனை பார்த்தான். தெளிவாக அவனுக்கு முன்னால் இருந்த இந்த இளைஞனிடமும் ஒரு சேமிப்பு வகை மாயக்கருவி இருந்தது. என்னிடம் மாய கிறிஸ்டல் கார்டு இல்லை, லாங் ஹாஃப் சென் தலையசைத்துச் சொன்னான். அப்படியானால் ஒரு கணக்கை உருவாக்குங்கள். நீங்கள் இங்கு முன்னால் செய்யலாம். வாருங்கள், நான் உங்களை அங்கே அழைத்துச் செல்கிறேன். அந்த இளைஞன் மறுபுறம் உள்ள ஒரு கவுண்டரை காட்டினான். இதைச் சொல்லும்போது அவன் தன் கையை நீட்டி லாங் ஹாஃப் சென்னின் தோளை அன்பாக பற்றினான். லாங் ஹாஃப் சென்னின் தோள் உடனடியாக நகர்ந்து இளைஞனின் கையை உதறிவிட்டது. நீண்ட கூந்தல் இளைஞன் அதை பொருட்படுத்தவில்லை, சிரித்தான். ஹா ஹா, இவ்வளவு குளிர்ச்சியாக இருக்காதே. பார், நாம் இருவரும் எவ்வளவு அழகாக வளர்ந்திருக்கிறோம், பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கிறோம். அதற்கு பதிலாக நாம் ஒருவரை ஒருவர் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். நான் லின் ஷின், உங்கள் பெயர் என்ன? Long Hao Chen. ஒரு நல்ல பெயர், ஒரு நல்ல பெயர். லின் ஷின் மனம் திறந்து சிரித்து லாங் ஹாஃப் சென்னை பிடித்துக்கொண்டு மாய கிறிஸ்டல் கார்டு உருவாக்க மறுபுறம் சென்றான். லின் ஜியா லூ லீ ஷின்னை பார்த்து எச்சரிக்கையுடன், இந்த ஆள் ஒரு ஏமாற்றுக்காரனாக இருக்க முடியுமா என்றாள். லீ ஷின் மெதுவான குரலில் பதிலளித்தான், அவனை உன்னிப்பாக கவனியுங்கள். ஒரு மந்திரவாதியாக அவன் ஓடிவிட முடியும் என்று நினைக்கிறீர்களா? கவுண்டருக்கு பின்னால் இருந்த நடுத்தர வயது ஊழியர் கண்களை உருட்டி, நீங்கள் இரண்டு இளம் பெண்களே, அப்படி கவலைப்பட தேவையில்லை. அந்த இளம் மாஸ்டர் சற்று முன் எடுத்த கருப்பு அட்டை உண்மையில் எங்கள் புனித யூனியன் ஏல விடுதியின் மிக உயர்ந்த தரவரிசை கொண்ட வேபி கருப்பு அட்டை. இந்த வகையான வேபி அட்டையை எந்த சூழ்நிலையிலும் வாங்க முடியாது, மேலும் பரிசாக மட்டுமே பெற முடியும். இந்த அட்டையை வைத்திருப்பவர்கள் எங்கள் ஏல விடுதியில் எதையும் வாங்க விரும்பும் போதெல்லாம் சலுகையாக 10% தள்ளுபடி பெறுவார்கள். 10% வேறுபாடு எங்கள் ஏல விடுதியால் ஈடு செய்யப்படும். மேலும் புனித யூனியன் தலைமையிலான எந்தவொரு ஏல விடுதியிலும் அவர்கள் தங்கள் பட்ஜெட்டை மீறும் 1,00,000 தங்க நாணயங்களுக்குள் உள்ள செலவுகளை ஈடுகட்ட உதவிகளை பெறலாம். இரு பெண்களும் குளிர்ச்சியான காற்றை உள்வாங்கினர். அவர்களின் முகபாவனை உடனடியாக மாறியது. தங்கள் பின்னணியை கொண்டிருந்தாலும் புனித யூனியன் ஏல விடுதிகளில் இதுபோன்ற கௌரவமான வேபி அந்தஸ்து இருப்பதை கூட அவர்கள் கேள்விப்பட்டதில்லை. மாய கிறிஸ்டல் கார்டை உருவாக்குவது லாங் ஹாஃப் சென் நினைத்ததை விட அதிக சிரமமாக இருந்தது. மேலும் அவன் முதலில் 100 தங்க நாணயங்கள் செலுத்த வேண்டியிருந்தது. லாங் ஹாஃப் சென்னிடம் அவ்வளவு பெரிய பணம் எங்கிருந்து வரும்? இருப்பினும் லின் ஷின் தனது அட்டையை மீண்டும் ஒருமுறை காட்டினான். மேலும் உருவாக்கும் செலவு ரத்து செய்யப்பட்டது. ஒரு மாய கிறிஸ்டல் கார்டின் அளவு ஒரு உள்ளங்கையின் பாதி அளவு மட்டுமே, மேலும் அது ஒரே ரத்தினத்திலிருந்து வெட்டப்பட்ட 4 கற்களால் பதிக்கப்பட்டிருந்தது.
மாய கிறிஸ்டல் கார்டை உருவாக்கும் செயல்பாட்டில் அது முழுமையாகச் செயல்பட ஒருவரின் உள் ஆன்மீக சக்தியை உள்ளிட வேண்டும். இவ்வாறாக தங்கள் தொழிலின் மூன்றாவது படியில் உள்ளவர்களால் மட்டுமே ஒன்றை உருவாக்க முடியும். ஒவ்வொரு தனிநபரின் ஆன்மீக சக்திக்கும் தனித்தனி குணங்கள் இருந்தன. மேலும் ஒரு மாய கிறிஸ்டல் கார்டை பயன்படுத்தும்போது ஒருவரின் சொந்த ஆன்மீக சக்தியை அதனுள் உள்ளிடுவது அவசியம். இதனால் யாரும் ஒரு கார்டை இழப்பது அல்லது வேறு யாராவது தங்கள் சொந்த பயன்பாட்டிற்கு எடுப்பது பற்றி கவலைப்பட மாட்டார்கள். பணத்தை மாறுவது இன்னும் எளிதான விஷயம். மாய கிறிஸ்டல் கார்டின் மையத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதி இருந்தது. அங்கு ஒருவர் பணம் எழுதப்பட்ட ஊசி வடிவ கம்பியை செருகினால் போதும். பின்னர் இரு தரப்பினரும் கார்டுகளுக்குள் ஆன்மீக சக்தியை உள்ளிடுவார்கள். மேலும் இரண்டு கார்டுகளும் ஒன்றாக இணைக்கப்பட்டு வெற்றிகரமான பரிமாற்றத்தை ஏற்படுத்தும். சுமார் ஒரு பாதி எரிந்த ஊதுபத்தி நேரத்தில் லாங் ஹாஃப் சென்னின் மாய கிறிஸ்டல் கார்டில் 2000 தங்க நாணயங்கள் கிடைத்தன. செட்டில் ஆகிவிட்டது. தனது மாய கிறிஸ்டல் கார்டை எடுத்து வைத்துக்கொண்டு லின் ஷின் லாங் ஹாஃப் சென்னின் தோளை தட்டி, இந்த சகோதரன் ஏலத்தில் கலந்து கொள்ள வேண்டும். நான் இதை ஒரு தற்செயலான சந்திப்பாக கருதாததால் நாம் ஒன்றாக கலந்து கொள்வோம். அண்ணனுடன் வாருங்கள், நீங்கள் வாங்கும் பொருட்களுக்கு தள்ளுபடி பெறலாம் என்றான். 2000 தங்க நாணயங்களை பெற்ற பிறகு லாங் ஹாஃப் சென்னின் மனநிலை மிகவும் மேம்பட்டது. தலையசைத்து, அப்படியானால் ஒன்றாக போவோம் என்று பதிலளித்தான். லீ ஷின் மற்றும் லின் ஜியா லூவை அழைத்து நால்வரும் ஒன்றாக ஏல விடுதிக்குள் நுழைந்தனர். ஏல விடுதிக்குள் நுழைந்ததும் லாங் ஹாஃப் சென் தனக்கு முன்னால் இருந்த காட்சியால் உடனடியாக வியந்தான். ஏல விடுதியில் வட்டமாக வரிசையாக இருக்கைகள் போடப்பட்டிருந்தன. ஒவ்வொரு 5 வரிசைக்கும் இருக்கைகள் வெவ்வேறு நிறத்தில் இருந்தன. லின் ஜியா லூவின் விளக்கத்தின்படி வெவ்வேறு நிறங்கள் வெவ்வேறு டிக்கெட் விலைகளை குறிக்கும். வட்டத்தின் உட்புற பகுதிக்கு அருகில் உள்ள இருக்கைகள் கணிசமாக விலை உயர்ந்தவை. மைய பகுதிக்கு மிக அருகில் ஒலி புகாத அறைகளின் வட்டம் இருந்தது. ஏல விடுதியின் மையத்தில் ஒரு வட்ட மேடை இருந்தது. அது தெளிவாக ஏலதாரர்கள் பொருட்களை விற்க பயன்படும். அவர்கள் ஏல விடுதிக்குள் நுழைந்ததும் லாங் ஹாஃப் சென் உடனடியாக மாயக்கூறுகள் அடர்த்தியாக குவிந்து கிடப்பதை உணர்ந்தான். தெளிவாக இந்த இடம் நிறைய மாய நிறுவல்கள் செயல்படுத்தப்பட்டது. எங்கள் டிக்கெட்டுகள் பின் வரிசைக்கு. லீ ஷின் அவனுக்கு கொடுத்த எண் அட்டையை பார்த்த லாங் ஹாஃப் சென் ஏல அரங்கின் முன் பகுதிக்குச் சென்று கொண்டிருந்த லின் ஷின்னை பார்த்து தெரிவித்தான். லின் ஷின் தன் கால்களை நிறுத்தி, பரவாயில்லை. எனக்கு முன்னால் ஒரு அறை உள்ளது, நான் தனியாகத்தான் இருக்கிறேன். அறையின் உட்புறம் மிகவும் விசாலமானது, அதனால் நீங்கள் என்னுடன் வந்தால் என்ன என்றான். லாங் ஹாஃப் சென் சற்று தயங்கினான். ஆனால் லின் ஜியா லூ அவனை மெதுவாகத் தள்ளி லின் ஷின்னின் சலுகையை ஏற்கும்படி சொன்னாள்.
இந்த நீண்ட கூந்தல் இளைஞனை பொறுத்தவரை லீ ஷின் மற்றும் லின் ஜியா லூ இருவரும் மிகவும் ஆர்வமாக இருந்தனர். ரசவாதிகள் மிகவும் அரிதானவர்கள் மற்றும் அவர்களின் நிலை மந்திரவாதிகளை விட மிக அதிகம் என்பதை ஒருவர் அறிந்திருக்க வேண்டும். இந்த ஆள் தான் ஒரு ரசவாதி என்று ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் தனக்கு இந்த வகையான பொழுதுபோக்கு இருப்பதாக கூறினான். மேலும் அவனிடம் ஒரு கருப்பு அட்டை இருந்தது. இதுபோன்ற ஒருவருடன் நட்பு கொள்வது ஒரு கெட்ட யோசனை அல்ல. சரி, லாங் ஹாஃப் சென் இணக்கமாக பதிலளித்தான். லின் ஷின்னின் வழிகாட்டுதலின் கீழ் அவர்கள் படிகளை பின்பற்றி மேலும் மேலும் கீழே சென்றனர். முன்பகுதியில் உள்ள அறை பகுதிக்கு வந்த பிறகு அங்கு பெண் தொழில்முறை உதவியாளர்கள் அவர்களுக்கு சேவை செய்ய இருந்தனர். இந்த உதவியாளர்கள் அனைவரும் வெள்ளி நிற உடைகளை அணிந்து மெல்லிய உருவத்துடன் அழகிய நேர்த்தியான தோற்றத்துடன் இருந்தனர். மாஸ்டர் லின், நீங்கள் வந்துவிட்டீர்கள். அவர்கள் வருவதைக் கண்ட ஒரு பெண் உதவியாளர் அவசரமாக லின் ஷின்னை அணுகி ஒரு புன்னகையுடனும் மரியாதை நிமித்தமாக தலை குனிந்தும் வரவேற்றாள். லின் ஷின் நேராக பேசினான். ஷியாவ் நுவோ, இவர்களும் என் நண்பர்கள். எங்களை அறைக்கு அழைத்துச் செல்லுங்கள், தயவு செய்து. ஆம். அந்த இளம் பெண்ணின் பார்வை லாங் ஹாஃப் சென்னின் முகத்தில் பறந்து லேசான ஆச்சரியத்தை வெளிப்படுத்தியது. லின் ஷின்னின் தோற்றம் ஏற்கனவே ஆண்களில் மிகச் சிறந்ததாக கருதப்படலாம், ஆனால் லாங் ஹாஃப் சென்னுடன் ஒப்பிடும்போது அவன் சற்று குறைவாகவே இருந்தான். இருவரும் பக்கபலமாக நிற்கும் போது லின் ஷின் உடனடியாக லாங் ஹாஃப் சென்னுடன் ஒப்பிடப்படுவான். இருப்பினும் இங்குள்ள பெண் உதவியாளர்கள் மிகவும் நாகரிகமானவர்கள். மேலும் அவளது பார்வை ஒரு கணம் மட்டுமே நீடித்தது. பிறகு அவள் நான்கு பேரையும் சிவப்பு கம்பளத்தின் குறுக்கே அறைக்குள் அழைத்துச் சென்றாள்.